أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
லுகத்துல் அரபியா பாகம் இரண்டு. இப்போ நம்ம சட்டங்கள் என்னென்ன இருக்குதுன்றத ஒரு கிளான்ஸா நம்ம பார்த்துருக்கிறோம். இப்போ பாடத்துல அந்த சட்டங்கள் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். நல்லா கவனிங்க. அஹ்மத் மற்றும் அலி இருவருக்கும் மத்தியிலான உரையாடலாக இது அமைந்திருக்கு. அகமது சொல்றாரு, கெம் தாலிபன் ஃபி ஃபஸ்லிக்கும் யா அலியு, அலியே உங்களுடைய வகுப்பில் எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள்? கெம் என்ற வார்த்தை கேள்விக்கான வார்த்தை. அந்த கெம் என்ற வார்த்தை வரும்பொழுது அதுக்கு அடுத்து வரக்கூடிய பெயர் சொல் ஒருமையில தான் இருக்கும். ஆனா அர்த்தம் நம்ம சொல்லும் பொழுது பன்மையாக பயன்படுத்துவோம். அதே போல் அதுக்கு அடுத்து வரக்கூடிய பெயர் சொல் நக்கீராவாகத்தான் இருக்கும், அல் வராது. அதே போல அந்த பெயர் சொல் நசபுல தான் இருக்கும். சரிங்களா? இந்த கெம்முடைய சட்டம் இது ஏற்கனவே படிச்சிருப்போம். இப்போ ஒரு நினைவூட்டலாக சொல்றேன். கெம் தாலிபன் ஃபி ஃபஸ்லிக்கும் யா அலியு, அலியே உங்களுடைய வகுப்பறையில் எத்தனை மாணவர்கள் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அலி பதில் சொல்றாரு, ஃபி ஃபஸ்லினா எங்களுடைய வகுப்பறையில் அர்பாத்த அஷர தாலிபன் பதினான்கு மாணவர்கள். இங்க இந்த சட்டம் வந்திருக்கு பாத்தீங்களா? அர்பாத்த அஷர தாலிபன், இங்க எண்ணப்படக்கூடிய வார்த்தை என்பது தாலிபன் ஆண் பாலாக இருக்குது. அதனால அந்த பத்து என்ற வார்த்தையும் ஆண் பாலாக பயன்படுத்தப்படுது. ஆனால் அந்த நான்கு என்ற வார்த்தை மட்டும் பெண் பாலாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? இதுதான் இங்க கவனிக்கணும். இந்த வாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது ஷிபி ஜும்லா. ஷிபி ஜும்லானா என்ன? முபுத்ததா பின்னாடி இருக்குது, ஹபர் முன்னாடி வந்துச்சு. அதாவது இடைச்சொல்லால் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாக்கியம் என்பது ஷிபி ஜும்லாவா இருக்கும். இடைச்சொல்லை கொண்டு ஆரம்பிக்கும், சப்ஜெக்ட் பின்னாடி போயிடும், முபுத்ததா பின்னாடி போயிடும். இதுதான் நம்ம போன பாடத்திலே கடைசியா இன்ன வச்சு பார்க்கும்போது சொல்லியிருந்தோம். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது அகமது கேட்கிறார், அத்துல்லாபு ஃபி ஃபஸ்லினா அக்ஸரு, மாணவர்கள் எங்களுடைய வகுப்பறையில் மிக அதிகமாக இருக்கிறார்கள். ஃபீஹி அதில், திஸ் அத அஷர தாலிபன் அதில் பத்தொன்பது மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர் சொல்லும் போது பதினாலு மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னாரு. இவர் சொல்றாரு அக்ஸரு அதிகமாக இருக்கிறாங்க. ஒரு கிளாஸ்ல இவ்வளவுதான் ஸ்ட்ரென்த் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை விட அதிகமாக இருக்கிறாங்கன்ற அடிப்படையில் சொல்றாரு. அக்ஸரு அதிகமாக இருக்காங்க, மிக அதிகம் கூட நம்ம பயன்படுத்தலாம் இங்க, மிகைப்படுத்தி சொல்றது. ஃபீஹி திஸ் அத அஷர தாலிபன் அதில் பத்தொன்பது மாணவர்கள் இருக்கிறார்கள். இதுலயே அந்த நம்பருடைய சட்டத்துல நம்ம பாக்குறோம். ஏற்கனவே விளக்கிட்டோம், அதனால இங்க நம்ம ரொம்ப விளக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க பாருங்க.
யா அலியு, அலியே, மஸ்மு தாலிபில் ஜதீதில்லதி ஜாஅ அம்சி. மஸ்மு மா இஸ்மு பெயர் என்ன, அத்தாலிபு மாணவனுடைய பெயர் என்ன, முதா முதாபிலை, அல் ஜதீதி தாலிபில் ஜதீதி புதிய மாணவனுடைய பெயர் என்ன, தாலிபில் ஜதீதி மௌசூப் சிஃபத். சரிங்களா? புதிய மாணவனுடைய பெயர் என்ன, எந்த புதிய மாணவனுடைய பெயர்? அல்லதி ஜாஅ அம்சி நேற்று வந்தானே, ஜாஅனா வந்தான், அம்சுனா நேற்று, நேற்று வந்தானே அந்த புதிய மாணவனுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி அலி கிட்ட அகமது கேட்கிறார். இப்ப அலி பதில் சொல்றாரு, இஸ்முஹு அவனுடைய பெயர் உசாமத்து, உசாமா அப்படின்னு சொல்றாரு. உசாமத்துன்றது மர்பூத்தா வச்சு வரக்கூடிய பெயர்ன்றதுனால தன்வீன் வராது. இதை நம்ம முதல் புத்தகத்துல ஆரம்பத்திலே படிச்ச பாடம். சரிங்களா? அவனுடைய பெயர் உசாமா அப்படின்னு சொல்லி பதிலளிக்கிறார். அடுத்து அகமது கேட்கிறாரு, ஹுவ தொவிலுன் ஜித்தன், அவன் மிகவும் உயரமானவன். அலைச கதாலிக், லைச கெதாலிக்க, கெதாலிக்ன்ற ஒரு வார்த்தையை படிப்புன்னு சொன்னல அதுதான். அலைச கெதாலிக், லைசனா என்ன அர்த்தம்? இல்லை. அலைச இல்லையா, கெதாலிக் அப்படித்தானே, இல்லையா அப்படின்னு அர்த்தம். கெதாலிக்கனா அது போல அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒருத்தரை பார்த்து கேட்கும் பொழுது அவன் ரொம்ப உயரமா இருக்கிறான் அப்படிதானே இல்லையா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அது மாதிரி இங்க கேட்கிறாங்க. ஹுவ தொவிலுன் ஜித்தன், அவன் மிகவும் உயரமாக இருக்கிறான். அலைச கெதாலிக் அப்படிதானே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அலி சொல்றாரு பலா, ஆம். இந்த பலா எதுக்காக இங்க வருதுன்னா இப்படி கேள்வி கேட்கும் போது, அதாவது ஆமாவா இல்லையா அப்படின்ற மாதிரி கேள்வியா கேட்கும் பொழுது இங்க நாம்னு சொல்லாம பலா என்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பலான்றது பல வகைகளை பயன்படுத்தப்படும். இந்த இடத்துல நாம் அப்படின்ற அர்த்தத்துக்காக பயன்படுத்தப்படுது. சரிங்களா? பலா ஆம். ஹுவ தொவிலுன் ஜித்தன், அவன் ரொம்ப உயரமானவன் தான். வலா கிண்ண என்றாலும் ஹாமிதன் அத்துவலு மின்ஹு, ஹாமித் அவனை விட மிக உயரமானவன். புதுசா ஒரு பையன் வந்திருக்கிறான், அந்த பையன் பேர் என்னன்னு கேக்குறாரு. உசாமான்னு சொல்றாரு. அவன் வந்து ரொம்ப உயரமானவன் அப்படிதானே இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு அலி சொல்றாரு, ஆமா, ஹுவ தொவிலுன் ஜித்தன், அவன் மிகவும் உயரமானவன் தான். வலா கிண்ண என்றாலும் ஹாமிதன் அத்துவலு மின்ஹு, ஹாமித் அவனை விட உயரமானவன். வலா கிண்ண லா கிண்ண என்ற வார்த்தை வந்ததுனால இங்க ஹாமிதன் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கு. முபத்ததாவுக்கு நசபு செஞ்சிருக்காங்க, ஹபருக்கு ரஃபு செஞ்சிருக்காங்க. சரிங்களா? இந்த சட்டத்தையும் நம்ம பார்த்திருந்தோம். இப்போ உங்களுக்கு புரியும் இந்த பாடத்தை படிக்கும் பொழுது, சட்டத்தை முன்னாடி பார்த்ததுனால. இன்னஹு நிச்சயமாக அவன் அத்துவலு தாலிபின் ஃபீ ஃபஸ்லினா எங்களுடைய வகுப்பறையில் உயரமான மாணவன். அத்துவலு தாலிபின் உயரமான மாணவன், ஃபீ ஃபஸ்லினா எங்களுடைய வகுப்பறையில். அத்துவலு தாலிபின்றது முதா முதாஃபிலை, உயரமான மாணவன், அவன்தான் எங்களுடைய வகுப்பறையில் உயரமான மாணவன். சாதாரணமா சொல்றோம் எப்படி, தாலிபுன் தொவிலுன் உயரமான மாணவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு பேரு மௌசூப் சிஃபத்துன்னு சொல்லுவோம். ஆனா இங்க அத்துவலு தாலிபின் இப்படி வரும் பொழுது இதை முதாப் முதாஃபிலையாக சொல்லணும். அதாவது வர்ணிக்கிறது முன்னாடி வந்துருச்சு, வர்ணிக்கப்படக்கூடிய நபர் பின்னாடி போயிட்டார். இப்படி வரும் பொழுது மௌசூப் முதாப் முதாஃபிலை அந்த அமைப்புல தான் இருக்கு பாருங்க. அத்துவலு தாலிபின்.
அப்ப இந்த இஸ்மு தப்தீலுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் மௌசூப் சிஃபத்துடைய அர்த்தத்தை கொடுத்தாலும் அது முதாப் முதாஃபிலையாக இங்க இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இன்னஹு அத்துவலு தாலிபின் ஃபீ ஃபஸ்லினா, நிச்சயமாக அவன் எங்களுடைய வகுப்பறையில் மிக உயரமான மாணவன் அப்படின்னு சொல்றாங்க. மன் அத்துவலு தாலிபின் ஃபீ ஃபஸ்லிக்கும், உங்களுடைய வகுப்பறையில் உயரமானவன் யார் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அகமது பதில் சொல்றாரு, அத்துவலு தாலிபின் உயரமான மாணவன், ஃபி ஃபஸ்லினா எங்களுடைய வகுப்பறையில் உயரமான மாணவன் இப்ராஹிமு இப்ராஹிம் ஆவான் அப்படின்னு சொல்றார். அலி கேட்கிறாரு, தஃப்தருக்க ஹாதா யா அஹ்மது, அஹ்மதே இது உன்னுடைய கையேடா நோட்புக்கா அப்படின்னு கேட்கிறார். கேட்டுட்டு அவரே ஒரு விஷயத்தை கூடுதலா சொல்றாரு. இன்ன ஹத்தக, இன்ன வந்ததுனால நசப் செய்யப்பட்டது. இன்ன ஹத்தக ஜமீலுன் ஜித்தன், நிச்சயமாக உன்னுடைய கையெழுத்து மிகவும் அழகாக இருக்கிறது. மாஷா அல்லாஹ், அல்லாவின் நாட்டமே. மா ஒன்று, ஷா அ நாடினான், அல்லாஹு அல்லாஹ் நாடிய ஒன்றுதான் அப்படின்னு சொல்றார். அல்லாவின் நாட்டம் தான் அப்படின்றத சொல்றார். இந்த பாடத்துல கவனிச்ச வரைக்கும் ஜமீலுன் ஜித்தன்னா மிகவும் அழகானவன் அப்படின்னு சொல்றோம். அஜ்மலுனாலும் மிகவும் அழகானவன் தான். சரிங்களா? அஜ்மலுன்றது ரொம்ப அதிகமா சொல்றது. அதாவது இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா பிக், பிக்கர், பிக்கஸ்ட் அப்படின்னு மூணு கேட்டகரியா சொல்லுவாங்க. பிக்னா பெருசு, பிக்கர்னா அதை விட பெருசு, பிக்கஸ்ட்னா ரொம்ப பெருசு. அதே போல இங்க கெபீருன்னா பெருசு, கெபீருன் ஜித்தன்னா பெருசு, ரொம்ப பெருசு, அக்பருனா அதை விட பெருசு அப்படின்ற மாதிரி நீங்க அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, அடுத்தது அகமது கேட்கிறாரு. அகமது சொல்றாரு, இவர் சொன்ன உடனே உன்னுடைய கையெழுத்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சுக்ரன் யா அலியு, அலியே நன்றி, நன்றி சொல்லிட்டு ஹத்தி ஜமீலுன் என்னுடைய கையெழுத்து அழகானது, வ ஹத்துக அஜ்மலு உன்னுடைய கையெழுத்து ரொம்ப அழகானது. இந்த வாக்கியத்துல வலாக்கிண்ண பயன்படுத்தாம இந்த வாக்கியத்தை அமைச்சிருக்கிறாங்க. வலாக்கிண்ண பயன்படுத்தினாலும் அதே அர்த்தம் தான் கொடுக்கும். நீங்க படிச்சு பாருங்க, ஹத்தி ஜமீலுன் வலாக்கின்ன ஹத்தக அஜ்மலு, என்னுடைய கையெழுத்து அழகானதுதான், ஆனால் உன்னுடைய கையெழுத்து மிக அழகானது அப்படியும் சொல்லலாம். லாக்கின்ன வந்தா ஹத்தன் மாறும், லாக்கின்ன வராதனால ஹத்துன் இருக்கு அப்படின்றதையும் நாம இங்க விளங்கிக் கொள்ளலாம். சரிங்களா? அடுத்தது அலி சொல்றாரு, மன் ஹாதல் ஃபதல்லதி மாக யா அஹ்மது, அஹ்மதே உன்னுடன் இருக்கிறானே இந்த இளைஞன் யார்? க அன்னஹு அஹூக, அவன் உன்னுடைய சகோதரனை போல இருக்கிறான். க அன்ன அப்படின்னா போல அப்படின்னு அர்த்தம். க அன்னனாக்கா உறுதியா சொல்றதுக்காக பயன்படுத்துறான். க அப்படின்னாலே போலதான். இங்க க அண்ணனாலும் போலதான், கொஞ்சம் உறுதியா பயன்படுத்துறது. க அன்னஹு நிச்சயமாக அவன், அஹூக்க உன்னுடைய சகோதரனை போல இருக்கிறான், உறுதியா சொல்றதுக்காக பயன்படுத்துறோம். அகமது பதில் சொல்றாரு, நாம் ஆம், ஹுவ அஹீல் ஷகீகு. ஹுவ அஹி அவன் என்னுடைய சகோதரன், அஷகீகு உடன் பிறந்த, அவன் என்னுடைய உடன் பிறந்த சகோதரன், அதாவது ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்க நாங்க. ஹுவ அஹில் ஷகீகு அவன் என்னுடைய உடன் பிறந்த சகோதரன். ஆக அலி அடுத்ததா கேக்குறாரு, அக்பரு மின்க ஹுவ அம் அஸ்கரு, அதாவது சகோதரன் சொல்லிட்டாரு, பெரியவனா சின்னவனா அப்படின்னு கேக்குறாங்க. உன்னை விட பெரியவனா, ஹுவ அவன் உன்னை விட பெரியவனா, அம் அஸ்கரு அல்லது சிறியவனா. கேள்வியா கேட்கும்போது அம் பயன்படுத்துவாங்க நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுதான் இங்க போட்டிருக்காங்க. அக்பரு மின்க ஹுவ அவன் உன்னை விட பெரியவனா, அம் அஸ்கரு அல்லது சிறியவனா. அதுக்கு அகமது பதில் சொல்றாரு, ஹுவ அஸ்கரு மின்னி அவன் என்னை விட சிறியவன். அடுத்து அலி கேட்கிறாரு, ஃபி ஐயி மஹ்ஜஇன் அன்த யா அஹி. ஃபி ஐ, ஐயுன்னா எது, இந்த ஐயுன்ற கேள்வி வார்த்தை அதுக்கு முன்னாடி ஜர்ரு செய்யக்கூடிய சட்டங்கள் வந்துச்சுன்னா ஜர்ரு செய்யப்படும். ஐயுன்றது ஐயின் மாறும், சரிங்களா? அதே போல இந்த ஐயுன் அப்படின்ற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய பெயர் சொல்லுக்கு ஜர்ரு செய்யணும். எப்படி கெம் என்ற வார்த்தை வந்தால் நசபு செய்யணும்னு சொன்னோமோ அதே சட்டம் தான். கெம் வந்தால் நசபு செய்யணும், ஒருமையில இருக்கும், தன்வீன் வரும், அதாவது நக்கீராவா இருக்கும்னு சொன்னோம். அதே சட்டம் ஐயுன், ஐயுனுக்கும் ஒருமையில இருக்கும், தன்வீன் வரும், ஆனால் ஜர்ரு செய்யும். அதுதான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே படிச்சதுதான் அந்த சட்டம்லாம், ஒரு நினைவுடலுக்காக இங்க சொல்றேன். ஃபி ஐ மஹ்ஜா இன், மஹ்ஜா விடுதி, ஹாஸ்டல். ஃபி ஐ மஹ்ஜா இன் அன்த யா அஹி, என்னுடைய சகோதரனே நீ எந்த விடுதியில் இருக்கிறாய், அதாவது எந்த விடுதியில் தங்குகிறாய் அப்படின்னு கேட்கிறாங்க. அகமது பதிலளிக்கிறாரு. அவங்க இப்ப ஒரு காலேஜில் படிக்கிறதுக்கு வந்திருக்காங்க போல. அந்த காலேஜில் ஹாஸ்டல் இருக்கு, ஹாஸ்டல்ல நிறைய இருக்கு. நம்ம A block, B block, C பிளாக்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. அதில் கேட்கிறாரு எந்த விடுதியில தங்கியிருக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. அல்லது ஹாஸ்டல்லே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப தூரத்துக்கு கூட இருக்கலாம். ஒரு ஹாஸ்டல் இந்த தெருவில் இருக்கலாம், இன்னொரு ஹாஸ்டல் அடுத்த தெருவில் இருக்கலாம், இன்னொரு ஹாஸ்டல் அடுத்த தெருவில் இருக்கலாம். அந்த அடிப்படையில் இருக்கும்போது கூட இப்படி கேட்கலாம், கேள்வியாக கேட்கிறார், எந்த ஹாஸ்டல்ல நீங்க இருக்கிற தங்கி இருக்கிற அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அகமது சொல்றார், அன ஃபில் மஹ்ஜா இல் ஹாமிசி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அத்தர்சுல் அவ்வளோ அத்தர்சு சானின்றதை எப்படி இங்க பயன்படுத்திருக்காங்க பாருங்க. அன ஃபில் மஹ்ஜா இல் ஹாமிசி, மௌசூப் சிஃபத் அடிப்படையில் இது வரும். அல் மஹ்ஜா இல் ஹாமிசி, ஐந்தாவது விடுதியில் நான் தங்கியிருக்கிறேன். அல் வந்திருக்கு, இங்கே அல் வந்திருக்கு, அங்க கெசரா இருக்குது, இங்கேயும் கெசரா இருக்குது. வஹுவ மேலும் அது பஈதுன் ஜித்தன் அனில் ஜாமியத்தி, பல்கலைக்கழகத்திலிருந்து மிகவும் தொலைவில் இருக்கிறது. அவங்க தங்கியிருக்க ஹாஸ்டல் வந்து ஐந்தாவது ஹாஸ்டல். அந்த ஐந்தாவது ஹாஸ்டல் எங்க இருக்குன்னா அவங்களோட யூனிவர்சிட்டியில இருந்து ரொம்ப தூரத்துல இருக்குது அப்படின்றத சொல்றார். சரிங்களா? இந்த அண்ணை பத்தி நம்ம போன இதுலயே சொன்னோம், மின்னுக்கு பதில் அன் பயன்படுத்திருக்காங்க. அடுத்ததா அலி சொல்றாரு, உங்களுடைய விடுதியை விட மிகவும் தொலைவானது.
அன ஃபில் மஹ்ஜஇ சாமினி, நான் எட்டாவது விடுதியில் தங்கியிருக்கிறேன் அல்லது இருக்கிறேன். வஹுவ அபு அது மின் மஹ்ஜஇக்கும், மேலும் அது உங்களுடைய விடுதியை விட மிக தொலைவானது. வஹுவ மேலும் அது அபு அது மின் மஹ்ஜஇக்கும் உங்களுடைய விடுதியை விட மிகவும் தொலைவில் இருக்கிறது என்பதை இங்க சொல்றார். அப்போ கம்பேரிட்டிவ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் எப்படி பயன்படுத்துறாங்க? பஈதுன்னா தொலைவில் இருக்கு, பஈதுன் ஜித்தன்னா ரொம்ப தொலைவில் இருக்கு, அபு அதுனா ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்கு அப்படின்னு மூன்றாக பிரித்து காட்டுறாங்க. Big, bigger, biggest, tall, taller, tallest அந்த மாதிரி இங்க சொல்றாங்க. அடுத்தது அகமது கேட்கிறார், ஐயுஹுமா அஹ்சனு. ஐயுஹுமா பத்தி படிச்சோம் இல்லைங்களா, ரெண்டுல எது அப்படின்ட்டு அதுதான் இங்க கேட்கிறார். ஐயுஹுமா அஹ்சனு, இரண்டில் சிறந்தது எது? ரெண்டு ஹாஸ்டல் இருக்கு, ரெண்டு ஹாஸ்டல்ல பெஸ்ட் எது அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அலி சொல்றாரு, அல் மஹ்ஜா உல் ஹாமிசு, ஐந்தாவது விடுதி, அஹ்சனு சிறந்தது, மிகச் சிறந்தது. இன்ன குரஃபஹு, இன்ன வந்ததுனால குரஃபு அப்படின்றது குரஃபன் மாறி இருக்கு, குர்ஃபத்தினுடைய பன்மை குரஃபுன், சரிங்களா? இன்ன குரஃபஹு அதனுடைய அறைகள் அவுசாவு, வாசி உன், வாசி உன்னா விசாலமானது, அவுசாவுன்னா மிக விசாலமானது, சரிங்களா? இன்ன குரஃபஹு அதனுடைய அறைகள் அவுசாவு மிக விசாலமானது. அந்த ஹாஸ்டலை பத்தி வர்ணிக்கிறார். வ நவாஃபிதஹு அக்பரு, நவாஃபிதஹுனா நாஃபிதத்துன், நாஃபிதத்துனா ஜன்னல், நவாஃபிதுனா ஜன்னல்கள். இங்கே நசப் வந்திருக்குன்னா அந்த இன்னவுடைய கண்டினியூ அத்துஃபா இருக்கு, சரிங்களா? வ நவாஃபிதஹு அக்பரு அதனுடைய ஜன்னல்கள் மிக பெரியது. வ மராஹீதஹு, நான் சொன்னேன்ல மராஹீதுன் மிர்ஹாதுன் வந்து புதிய வார்த்தை இல்ல, பழைய வார்த்தை தான், பன்மைக்காக அங்க போட்டிருக்கேன்னு ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, அதான் இங்க கொடுத்துருக்காங்க. வ மராஹீதஹு அதனுடைய கழிவறைகள் அன்லஹு மிக தூய்மையானது. வல் சுருரு சரீரனுடைய பன்மை சுருரு. மேலும் கட்டில்கள் அல்லதி ஃபீஹி அதில் இருக்கிறதே அந்த கட்டில்கள் அஜ்மலு மிக அழகானது அப்படின்னு சொல்லி அலி வந்து அந்த ஐந்தாவது விடுதியை பற்றி வர்ணிச்சு சொல்றார். இதுதான் இந்த பாடத்துடைய உரையாடல். இதுல அந்த சட்டங்கள்லாம் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்றத பாடத்துல நம்ம பார்த்திருக்கிறோம், சரிங்களா? இதனுடைய பயிற்சியையும் அதனுடைய பதில்களையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.